Hi everyone. Yatinuwara பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் குடும்பத்துடன் உயிரிழந்த சம்பவம் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. 52 வயதுகளுடைய எதிர்க்கட்சி தலைவரும் அவருடைய மனைவி, 17 வயதுகளையுடைய அவருடைய மகள் என மூவருமே உயிரிழந்திருந்தனர். இதில் அவருடைய மனைவியையும் பிள்ளையையும் கொலை செய்துவிட்டு இவர் தற்கொலை செய்திருந்தார். எனவே இவர்களுடைய உயிரிழப்பிற்கு என்ன காரணம் என்ற கேள்வியை எழுப்பியிருந்தது. மிக பெரும் அதிர்ச்சியூட்டும் தகவலாகவே இந்த சம்பவம் நடந்திருந்தது. அதிலும் ஒரு அரசியல்வாதி இறுதியில் இவ்வாறான முடிவை தனது குடும்பத்துடனே இந்த முடிவை எடுத்திருப்பது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தி இருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நேற்று அதிகாலை கண்டியின் எட்டினுவர பிரதேசத்திலே மிக பெரும் அதிர்ச்சியூட்டும் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதிலும் இம்முறை பிரதேச சபைக்காக எதிர்க்கட்சியின் தலைவராகவும் தெரிவு செய்யப்பட்ட சம்மிக்க நிலந்த என்பவர் தனது குடும்பத்துடனேயே உயிரிழந்து வீட்டிலிருந்து சடலங்களாக மீட்கப்பட்டிருந்தனர். அதிலும் பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவரான சம்பிக்க நிலந்த என்பவர் தூக்கிலே தொங்கிய நிலையிலே அவருடைய சடலம் மீட்கப்பட்டிருந்தது. அதே வீட்டிலே அவருடைய மனைவி பிள்ளையின் சடலங்களும் மீட்கப்பட்டிருந்தது. எனவே இவர்களுக்கு என்ன நடந்தது என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் காணப்பட்ட நிலையில் அவர் இறுதியாக எழுதி வைத்த கடிதமும் கிடைத்திருந்தது. அந்த கடிதத்திலே இவர்களின் உயிரிழப்பிற்கான காரணத்தினையும் எழுதியிருந்தார். அவர் அந்த கடிதத்திலே குறிப்பிடும் பொழுது 50 லட்சங்கள் கடனாக பெற்றதாகவும் வட்டிக்கு கடனாக பெற்றதாகவும் அந்த 50 லட்சங்கள் பல லட்சங்களாக வட்டியுடன் சேர்த்து அதிகரித்திருந்த நிலையில் வட்டிக்கு பணம் வழங்கியவர் தொடர்ச்சியாக இவரை மிரட்டியதாகவும் பணத்தினை வழங்குமாறு தொந்தரவு செய்த வண்ணமே இருந்ததாகவும் அதன் காரணத்தினால் இந்த பணத்தினை செலுத்த முடியாத நிலையிலே இறுதியாக தற்கொலை செய்து கொண்டதாக கூறி அந்த கடிதத்திலே எழுதியிருந்தார். 50 லட்சங்களை கடனாக பெற்ற நிலையில் அந்த கடனை மீண்டும் வழங்குவதற்காக தன்னிடம் இருந்த காரினை 15 லட்சங்களுக்கு விற்பனை செய்து அந்த பணத்தினையும் வழங்கியுள்ளார். என்றாலும் கடன் வழங்கியவர் தொடர்ச்சியாக குடைச்சல் கொடுத்த வண்ணமே இருந்துள்ளார். மனசு உடைந்த நிலையில் வாழ முடியாத சூழ்நிலையில் குடும்பத்துடன் உயிரிழந்துள்ளார். இதற்கு இவர் பயன்படுத்திய வழியாக மனைவிக்கும் பிள்ளைக்கும் தூக்க மாத்திரையை வழங்கி இவர்களை கொலை செய்துள்ளார். அதன் பின்னரே இவர் தூக்கிட்டு தற்கொலையும் செய்திருந்தார். அதே போன்று இவருக்கு 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் 12 மற்றும் 17 வயதுகளையுடைய 2 குழந்தைகளே இருக்கின்றன.
என்றாலும் 12 வயதுகளையுடைய குழந்தையையும் கொலை செய்ய முயற்சி செய்தாலும் மனம் இதற்கு இடம் கொடுக்காத நிலையில் அவரை மட்டும் விட்டுவிட்டு 17 வயதுகளையுடைய மூத்த குழந்தைக்கும் மாத்திரையை வழங்கியுள்ளார், தூக்க மாத்திரையை வழங்கியுள்ளார். 44 வயதுகளையுடைய மனைவிக்கும் தூக்க மாத்திரை வழங்கியதன் பின்னர் அவர்கள் உயிரிழந்ததன் பின்னர் இவரும் தூக்கிலே தொங்கிய நிலையில் உயிரிழந்திருந்தார். எனவே இவர் எதற்காக இந்த பணத்தினை பெற்றார் என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் காணப்படுகின்றது. இவர் இந்த பணத்தினை பெற்றமைக்கான காரணம் இம்முறை பிரதேச சபை தேர்தலிலே போட்டியிடுவதற்காக, தேர்தல் செலவுகளுக்காகவே இந்த பணத்தினை கடனாக பெற்றுள்ளார். என்றாலும் இந்த பணத்தினை திருப்பி வழங்க முடியாத நிலையில் இறுதியாக உயிரிழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. என்றாலும் எந்த பிரச்சினைக்கும் உயிரை மாய்த்துக் கொள்வது ஒருபோதும் தீர்வாக அமையாது. எனவே இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொள்வதில் இருந்து நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இல்லாத நிலையில் இவ்வாறான சோகமான முடிவுகள் மாத்திரமே எஞ்சியிருக்கும். இன்று அந்த 12 வயதுகளையுடைய குழந்தை அனாதரவாக்கப்பட்ட நிலையே ஏற்பட்டுள்ளது. எனவே நாங்கள் இவ்வாறான முடிவுகள் எடுக்கும் பொழுது எமது குடும்பத்தை பற்றி, எம்மை பற்றி, எமது சமூகத்தை பற்றி, எம்மை நம்பி இருப்பவர்களை பற்றி ஒரு நிமிடம் சிந்திக்க வேண்டும். ஒருபோதும் எந்த பிரச்சினைக்கும் தற்கொலை தீர்வாக அமையாது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.